வெற்றிவேல் முருகனுக்கே அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கே அரோகரா. அடியேனை அஞ்சல் என வருவாயே, அருள்ஞான இன்பம் அது புரிவாயே. அடியேனை அஞ்சல் என வருவாயே, அருள்ஞான இன்பம் அது புரிவாயே. சிவஞான புண்டரிக மலர் மாதுடன் கலவி சிவபோக மன்பருக அறியாமற் செகமீதுழன்று மல வடிவாயிருந்து போது திகழ் மாதர் பின் செருமி அழிவேனோ. தவமாதவங்கள் பயில் அடியார் கணங்களோடு தயவாய் மகிழ்ந்து தினம் விளையாட தமியேன் மலங்களிரு வினை நோயிடிந்தலர ததிநாளும் வந்ததென் முன் வரவேனோ. உவகாரி அன்பர் பணி கலியாணி எந்தையிட முறைநாய கங்கவுரி சிவகாமி ஒளிரானை இன்கரமில் மகிழ் மாதுளங்கனியை ஒரு நாள் பகிர்ந்த உமை அருள்பாலா. அவமே பிறந்த என்னை இரவாமல் அன்பர் புகு மமுதாலயம் பதவி அருள்வோனே. அழகான கம்பொலியு மயிலா குறிஞ்சி மகிழ் அயிலா புகழ்ந்தவர்கள் பெருமாளே. அடியேனை அஞ்சல் என வருவாயே, அருள்ஞான இன்பம் அது புரிவாயே. அடியேனை அஞ்சல் என வருவாயே, அருள்ஞான இன்பம் அது புரிவாயே. தவமாதவங்கள் பயில் அடியார் கணங்களோடு தயவாய் மகிழ்ந்து தினம் விளையாட தமியேன் மலங்களிரு வினை நோயிடிந்தலர ததிநாளும் வந்ததென் முன் வரவேணோ. அடியேனை அஞ்சல் என வருவாயே, அருள்ஞான இன்பம் அது புரிவாயே. அடியேனை அஞ்சல் என வருவாயே, அருள்ஞான இன்பம் அது புரிவாயே. வெற்றிவேல் முருகனுக்கே அரோகரா.